கணவர் தன்னிடம் பிரியமாக இல்லை என புலம்பிய மனைவி ஒரு சாமியாரை பார்க்கச் சென்றாள். கணவர் பிரியமாக இருக்க ஏதாவது தாயத்து செய்து தாருங்கள் என கேட்க, அந்த சாமியாரும் ஒரு தாயத்து செய்து தருகிறேன், அதற்கு ஒரு கரடி நகம் வேண்டும், நீ கொண்டு வந்தால் நான் மந்திரித்து தாயத்து செய்து தருகிறேன், அதனை அவனுக்கு கட்டிவிட்டால் உன்னையே சுற்றி சுற்றி வருவான் என்றார். சரி என்று கிளம்பிய அவள் காட்டுக்கு சென்று ஒரு கரடியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடன் அன்பாக பழகி சாப்பிட உணவெல்லாம் அடிக்கடி கொடுத்து நட்பாகி கொண்டாள். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் நீங்கள் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு கட்டத்தில் இவள் சொல்வதையெல்லாம் கேட்கும் அளவுக்கு கரடி மாறிவிட்டது. அப்படியே நகத்தை வெட்டி எடுக்க சம்மதித்தது. நகத்தை எடுத்துக்கொண்டு சாமியாரிடம் கொடுத்தாள். அப்பொழுது அந்த சாமியார், ஒரு மாதமாக நீ அந்த முரட்டு கரடியிடம் காட்டிய அன்பை அட்லீஸ்ட் ஒரு நாள் உன் அப்பாவி கணவரிடம் காட்டினால் போதும், இந்த தாயத்து இல்லாமலே அவன் உன்னை சுற்றி வருவான். இதை நீ புரிந்து கொள்ளத்தான் தாயத்து செய்ய நகம் வேண்டும் என கரடியிடம் அனுப்பினேன் என்றார். அவள் புரிந்து கொண்டு சாமியாருக்கு நன்றி சொன்னாள். திருமணத்துக்கு பின்பு கணவர்கள் மிகவும் பக்குவமாகிவிடுகின்றனர். குழந்தை பருவத்தில் அப்பா, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர், கல்லூரியில் பிரின்சிபல், ஆபீஸில் மேனேஜர், இவர்களெல்லாம் பயங்கரமானவர்களாக நினைத்து பார்த்து பயந்தது தப்பு. இவர்களை விட கண்டிப்பானவர்கள் உண்டு என ஆண்களுக்கு தங்கள் திருமணத்துக்கு பின்புதான் தெரிய வருகிறது. அதையும் சமாளித்து வாழ்க்கை சக்கரத்தை ஓட்டிவிடுகிறார்கள். கதையின் நீதி: கணவனை அதிகம் நேசியுங்கள். அன்பானவன் எதற்கும் ஆசைப்படாதவன். நண்பர்களே, அடுத்த இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்குது, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறையா கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.